ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நவாப்பழத்தை வந்து நிறையா பறிட்டு வந்தாச்சு. ஆனால் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அதை கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு இப்போ வந்து ஜூஸாக தான் குடிக்க போகிறேன். உங்களுக்கு ஜூஸாக காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் நவாப்பழம். நம்ம வந்து இப்போ வந்து இதை தண்ணிக்குள்ளே போட்டோம். போட்டு வந்து இப்போ நம்ம கரைச பார்க்குறோம்.
Oh my god.
நவாப்பழத்தை அப்படியே சாப்பிட்டோம்னா என்னென்னா வாய் வலிக்கும், கொட்டையெல்லாம் துப்பணும், நிறையா இருக்குது. பட் ஜூஸாகவும், அதாவது மற்ற பழங்களை வந்து அதிகமாக நம்ம வந்து ஜூஸாக சாப்பிடக்கூடாது. நிறையா சு ஜூஸாக சாப்பிடக்கூடாது. நிறையா ஜூஸாக சாப்பிட்டோம்னா வந்து சுகர் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து இப்போ ரைஸ் மாதிரி தான் இதுவும். பழங்களை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, தேவையை தகுந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும். ஸோ நம்ம வந்து இப்போ கரைச்சிட்டோம். கரைச்சிட்டு வந்து அப்படியே வடிகட்டிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். நல்லா கரைச்சிருங்க. இந்த பாருங்கள், விதையெல்லாம் வந்ததா அப்படி. அதாவது பழங்களை அப்படியே சாப்பிட்லாம், தோல் இதெல்லாம் ஓகே தான், எல்லோரும் சொல்கிறது தெரியுது. இப்போ நம்ம பழமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வந்து ஒரு பத்து இருபது பழத்தில் வந்து நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிரும். ஸோ நம்ம வந்து இதை வந்து ஜூஸாக, இது வந்து கா சும்மா இந்த காலங்களில் தானே நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு ஐடியா தோணுச்சு, சரி ஜூஸாக சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படின்னு பார்த்தீங்களா இல்லையா? இதை வந்து அப்படியே வந்து விதையெல்லாம் எடுத்து போட்டுருக்கு, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். விதையெல்லாம் இதில் போட்டுக்குவோம். ஓகே, இவ்வளோ விதை. ஸோ இது ஆக்சுவலி வந்து சுகருக்கு தான் நல்ல நல்ல மருந்துன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாம் வந்து விதையை வந்து அரைச்சி சாப்பிட்றாங்க. சுகர் வந்து ஆக்சுவலி நம்ம வந்து சரியான உணவை பராமரிக்கிறதுனால தான் சுகர் வர்றதுக்கு காரணம். அதெல்லாம் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா இல்லையா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா இல்லையா, இவ்வளோ ப்ளட்டு ப்ளட்டு கலரில் இருக்கிறதுனால வந்து இதில் வந்து ஹீமோகுளோபின் அதிகமாகிறதுக்கு இது அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம்னா, டம்ளரில் நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ஓகே ஓகே இப்போ நான் வந்து இதை சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். நான் பேசிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை குடிக்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே வந்து ரெட்டாக பீட்ரூட் ஜூஸ் மாதிரி இருக்குது இது. இப்போ நம்ம வந்து இதை வந்து குடிக்க போகிறோம்.
வேறு லெவல் டேஸ்ட்டு. ஸோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பழத்தை சாப்பிடும்போது ஒரு பழம் நல்லா தித்திப்பாக இருக்கும், இன்னொரு பழம் வந்து செங்காயாக இருக்கும், இன்னொரு பழம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் மொத்தமாக சேர்ந்த கலவையாக இருக்கனால ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து உஷாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நம்ம வியூவர்ஸ்க்காண்டி சொல்கிறேன். அதனால தான் கொஞ்சம் நாளாக வந்து அவங்க வீடியோக்கு வரல. எதிர்காலத்தில் வீடியோக்கு வருவாங்களா இல்லைன்னா அவங்களோட அவங்களோட மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து எப்போதுமே தொடர்ச்சியாக நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், பீட்ரூட் ஜூஸு ரொம்ப சூப்பராக அவங்க வந்து சீக்கிரமாக உடல் நலம் பெற்று திரும்பணும்னு நான் நினைக்கிறேன். பழைய வாவ், இது வந்து ஒரு புது அனுபவமாக இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த நவாப்பழத்தை வந்து கரைச்சி நம்ம வந்து இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி, ஜூஸ்னால் மிக்சியில் போட்டு அடிக்கணும். மிக்சியில் போட்டு அடித்தாலும் ஒன்று ஓகே தான் நினைக்கிறேன். அதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நவாப்பழம் நவாப்பழம் விதை இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு டைமு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக அந்த நவாப்பழம் ஜூஸ் இருந்துச்சு. நமக்கு இப்போ வந்து நேரம் மிச்சம். ஒவ்வொரு பழமாக சாப்பிட்டுட்டு வாய் ரொம்ப வலிக்குமா இல்லையா? அதனால் வந்து ஸோ எந்த பழத்தையும் வந்து நம்ம ஜூஸாக அடித்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து அது வாயில் உள்ள இந்த என்சைம்கள்லாம் போய் எச்சில் உமிழ்நீர் சேராமல் போகிறதுனால நமக்கு உடம்புக்கு வந்து அது வந்து ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதாவது எக்ஸ்ட்ரா கிடைக்கிற நல்லது வந்து கிடைக்காம போயிடும், ஓகேங்களா? அதனால் வந்து இந்த பழங்களெல்லாம் நம்ம வந்து உரித்து வாயில் மென்று தான் சாப்பிட்ணும். அது நான் உங்களுக்கு கூடிய சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல். ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நம்ம ஜூஸ் அடித்து சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஸோ நவாப்பழத்தை கரைச்சி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது வந்து ஜில்லுன்னு ஆயிரும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச வந்து ஃபீலிங்கை நம்ம வந்து இந்த நவாப்பழத்தில் வந்து ஜூஸ் ஆக்கி சாப்பிடும்போது நீங்கள் உணரலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நீங்கள் க வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த நவாப்பழத்தை வந்து மிக்சியில் போட வேண்டிய அவசியம் இல்லை. கையிலே கரைச்சி நீங்கள் குடிச்சிங்கன்னா ஃப்ரூட் மிக்சர் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you bye. இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ கொடுத்துக்கோங்க. Thank you bye. நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம்.